ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, இத்தனை நாளாக நீ அனைவரிடமும் அன்பை எதிர்பார்த்தாய். இப்பொழுது ஒரு நபர் உன்னிடம் சுற்றி சுற்றி வருகின்றார். உன்னுடைய அன்பு இப்பொழுது அவருக்கு தேவைப்படுகிறது தங்கமே. நீ யாரை நேசித்தாயோ, யாரை விரும்பினாயோ அந்த நபர் இப்பொழுது உன்னை சுற்றி சுற்றி வருகின்றார். அவருடைய அன்பை சொல்ல அவர் இப்பொழுது முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றார். உன்னிடம் வந்து பேசுவதற்கு கொஞ்சம் பயமாக இருக்கின்றது அந்த நபருக்கு. அதனால் எப்படி பேசுவது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அந்த நபர் யாரென்றுதானே கேட்கின்றாய் தங்கமே. நீ யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்துள்ளாய், யாரை பார்க்க வேண்டும், பேச வேண்டும், இவரோடு இருக்க வேண்டும் என்று நினைத்துள்ளாயோ அந்த நபரே இப்பொழுது உன்னிடம் பேச வரப்போகின்றார். அந்த நபர்தான் தங்கமே இப்பொழுது அவருடைய அன்பை சொல்ல உன்னை சுற்றி சுற்றி வருகின்றார். நிச்சயம் வருவார். நடக்கும் என நினைக்காதே, நடக்கும் என நம்பு. கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என நம்பு தங்கமே. அனைத்தையும் நான் சரியாக நடத்தி தருவேன். தவறேதும் செய்திருந்தால் தண்டித்து விடு, பிழை ஏதும் செய்திருந்தால் திருத்தி விடு, குறை ஏதும் வைத்திருந்தால் மன்னித்து விடு தங்கமே. இப்பொழுது அவருடன் நன்றாக பேசி பழகு. தவறுகள் செய்யாமல் மனிதர்கள் இல்லை. அதனால் மன்னிப்பதும் மறப்பதும் மனித குணம். என் பிள்ளையான நீ அவரை மறந்தும் மன்னித்தும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இதையே உன் அம்மா நான் உன்னிடம் மனமுருகி வேண்டுகிறேன், மனதார வேண்டுகிறேன். என் பிள்ளையின் குரல் கேட்டு மனம் இறங்கி வா தங்கமே. அந்த நபர் வரும்பொழுது நீ பேசிவிடு. இனிமேல் இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு அமைந்து விடாது. அப்படிப்பட்ட ஒரு நபர்தான் உன்னிடம் வரப்போகின்றார். நான் இருக்கின்றேன் அல்லவா, அனைத்தையும் உனக்காக சரி செய்து உன் கனவுகள் அனைத்தையும் மெய்ப்படச் செய்வேன். உனக்கு வழித்துணையாக நான் இருப்பேன். போது மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இரு. அந்த நபர் உன்னை தேடி வருவார். ஓம் சக்தி பராசக்தி.